அனைவருக்கும் வணக்கம். guru vakra nivarthi பலன்கள் 2026. குரு பகவான் வக்ரகதியில் இருந்தவர் இப்போ மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா, நெகட்டிவா இருக்கா, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மிதுனத்துல வக்ரத்துல இருக்காரு. மார்ச் 9ஆம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு. வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற இந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு, எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறத இந்த பதிவுல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது mithuna rasi thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த guru vakra nivarthi பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நம்மளுடைய ஜென்மஸ்தானத்தில் பயணம் செய்ய போறாரு. இப்போ ஜென்மஸ்தானத்தில் வக்ரத்தில் இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போறாரு. இது நமக்கு நல்லதா கெடுதலா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜென்ம குரு காலகட்டமாக இருந்தாலுமே இது மிதுனத்துக்கு மேக்சிமம் ஃபேவர் பண்ணிடும். ஏன்னா குரு 7, 10 அப்படிங்கக்கூடிய கலத்திர ஜீவன ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இந்த குரு பகவான் வருவார். அவர் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். குருவுடைய பார்வை சுபஸ்தானங்கள்ல பதியும். அதாவது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல பதியும். குரு அமரக்கூடிய இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்களை மிகையாக வலிமைப்படுத்தி சுப பலன்களை அதிகமாக கொடுக்கறதுக்கான முயற்சிகளை செய்வார். அதன் அடிப்படையில இந்த குரு வக்ர நிவர்த்தி நம்மளோட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான சைனை கொடுக்கும். சரி, இது எதன் வகையில ஃபர்ஸ்ட் ரியாக்ட் ஆகும்? ஜென்ம குரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்ட்ல இருந்து நீங்க எரேஸ் பண்ணிடாதீங்க. ஜென்மகுரு மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கும், கண்டிப்பா அது இல்லாம இருக்காது. ஏன்னா ஜென்மகுரு முதல்ல சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும், மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். இதை பார்க்கறதா அதை பார்க்கறதான்னு ஒரு புரிதல் இருக்காது, ஒரு தெளிவு இருக்காது. ஏதோ உங்க மேல ஒரு மாதிரி சுமையை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதுதான் ஜென்மகுரு. ரொம்ப பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதுதான் நான் இங்க முக்கியமா சொல்றது. அதிக பொறுப்புகள், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய இருக்கும். நீங்க பார்க்குற உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், இல்ல ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், எனி திங் ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இதுதான் நம்ம ஜென்ம குருன்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு நெகட்டிவா ரியாக்ட் ஆகுமானா கண்டிப்பா இல்லை. உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து உங்களை தொடர்ச்சியா இயங்க வைக்கும். இதை நான் தான் பண்ணி ஆகணும், இதை நான் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி உங்களை தொடர்ச்சியா இயங்க வைக்கும். உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீனை கிரியேட் பண்ணிடும். அதுதான் ஜென்ம குரு. என்ன ஒண்ணு, கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கும். பொதுவாகவே மிதுனம் ஓவரா யோசிச்சாலே உங்களுக்கு தலைவலி வந்துடும். அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஓவர் திங்கிங் அதிகமா இருந்தாலே உங்களுக்கு தூக்கம் வராது. இது மிதுனத்துக்குன்னு இல்லை, பொதுவாகவே இது ஹியூமன் நேச்சர் தான். ஆனால் மிதுனத்துக்கு இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யும். ரொம்ப யோசிச்சாங்கன்னா இவங்களுக்கு தூக்கம் வராது, படபடப்பு அதிகமாயிடும். ஏன்னா மிதுனம் எதை பத்தி யோசிச்சாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யோசிக்கும், ஓவர் திங்க் பண்ணும். நம்மளோட நட்சத்திரத்துக்கு இது வந்து அப்படியே பொருந்தி வரும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கற்பனையிலேயே நம்ம வாழ்ந்துருவோம். எந்த ஒரு விஷயத்தையும் ஓவரா திங்க் பண்ற அந்த ஒரு கேப்பபிலிட்டி நம்ம நட்சத்திரத்துக்கு டிஃபால்ட்டா உண்டு. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கும். எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலிப்பு மனநிலையை டிஃபால்ட்டா கொடுக்கும். அது ஒரே ஒரு குறை தான் இந்த வக்ர நிவர்த்தியில நான் ஒரு சின்ன மைனஸா பாக்குறேன். மற்றபடி குரு பார்க்கக்கூடிய இடங்களை மிகையாக வலிமைப்படுத்தி சுப பலன்களை அதிகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். சரி, ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு இது என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட நட்சத்திரத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் பெருசா வீக் ஆகல. தன குடும்ப வாக்குஸ்தானம் சுபத்துவமா இருக்கு. எனவே ஃபேமிலியுடைய சப்போர்ட் உண்டு. குடும்பத்துல சுப நிகழ்வு, சுப மாற்றத்திற்கான அடித்தளம் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக நிகழும். மார்ச் 9க்கு பிறகு குடும்பத்துல சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் அப்படியே கலந்து பேச ஆரம்பிப்பாங்க. குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலை, குழப்பம், வருத்தம் அதெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். இருப்பினும் குடும்பத்துல உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்துல வந்து உங்களுடைய தேவைகள் அதிகரிக்கும். இருப்பினும் அதை நீங்க மகிழ்ச்சியா செய்வீங்க. உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டாக அதை நீங்க தொடர்ச்சியா இயங்கி செயல்பட்டு அதுக்கு நீங்க உண்மையாக இருந்து அதுல வெற்றியும் அடைவீங்க. எனவே குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த குரு வக்ர நிவர்த்தியில டெஃபினட்டா நம்மளோட நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில இருந்த அதிகப்படியான வாக்குவாதம்லாம் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் கட்டுப்பட ஆரம்பிக்கும். கையில பணவரவு கணிசமா இருக்கும். குடும்பத்துடைய தேவைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஓவராலா ஃபேமிலி ரீதியா பெருசா ப்ரெஷர் இருக்காது. குடும்பத்துல மேஜர்லி நல்ல குரோத் அப்படிங்கிறது இருக்கும். இதுல வந்து குடும்பத்துல யார் கூட நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும்னா தாய் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பார்வை. எனவே தாயாருடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாயாருடைய உறவு நிலை, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாரோட அடிக்கடி முரண்பாடான சூழ்நிலைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. எனவே தாயாரை கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம பார்க்கிறது தந்தை. தந்தை சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பாகியஸ்தானத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வையில அந்த ராகு வந்துருவாரு.
எனவே தந்தை சார்ந்த வகையில் இருந்த வருத்தம், கவலை, குழப்பம், தந்தையாரோட கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள் ஏதாச்சும் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தந்தையாருடைய தேக ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். தந்தையாருடைய ஹெல்த்ல இருந்த பிரச்சனைகளுக்கான நிவர்த்தி கிடைக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா பார்க்குறேன். அடுத்தது இளைய சகோதர சகோதரிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது, சுபகிரகங்களுடைய பார்வை எதுவும் இல்லை. எனவே இளைய சகோதர சகோதரிகள், இளைய சகோதரத்துவம் இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனம், பொறுமை, நிதானம் இருந்தால் சிறப்பு. மற்றபடி எதுவும் மேஜர்லி ட்ரபிளா இல்லை. ஃபேமிலி ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், ஃபேமிலியில ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இதெல்லாம் டெஃபினட்டா நிலவ ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் சுமை அமைப்புகள் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான். எனவே உத்தியோகத்தில் கொஞ்சம் சுமை அமைப்பு, உத்தியோகத்தில் முன்னேற்றம் அடைகிறதுல சின்ன சின்ன தடங்கள், உத்தியோகத்தில் சின்ன சின்ன போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் உத்தியோகம் பார்க்குற இடம், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அதே போல் உத்தியோகத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும். உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆகும். உங்களால் அந்தாண்ட இந்தாண்ட எதுவுமே முண்ட முடியாது, முணங்க முடியாது. தொடர்ச்சியாக அந்த வேலையில் ரொம்ப சின்சியராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில் கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும். இருப்பினும் அதை சமாளிப்பீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் போடுற எஃபோர்ட்டுக்கான அந்த அங்கீகாரம், அந்த பெயர், புகழ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் அது சிறப்பான முறையில் தடை தாமதத்தோடு உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ரெகுலர் ரொட்டீன் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு மாதிரி ஒரு ரொட்டீன் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுனால சில சமயங்களில் மனம் அப்படிங்கிறது கொஞ்சம் சலிப்படையும். இதே வேலை பார்த்துட்டு இருக்கோம், இதே நம்ம ரெகுலராக ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆகுறதுனால மனநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சலிப்பான ஒரு சூழ்நிலையை சந்திக்கும். இருப்பினும் அதெல்லாம் நீங்கள் பெருசாக பொருட்படுத்தாமல் உங்களோட இலக்கை நோக்கி பயணிங்க. அதில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உருவாக ஆரம்பிக்கும். எனவே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனம் தேவை, நிதானம் தேவை, கொஞ்சம் சகிப்புத்தன்மை தேவை. கொஞ்சம் சுமை அமைப்புகளை நம்ம கடந்து செல்ல வேண்டிய அந்த ஒரு மனநிலையை நம்ம வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நான் பார்க்கறது, உத்தியோகத்தில் ஏதாச்சும் மாற்றம் செய்யலாமா? உத்தியோகம் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, நான் இதை விட்டுட்டு வேற ஏதாச்சும் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஐடியாலஜிலாம் ஒரு சிலருக்கு எப்படி எட்டி பார்க்கும். என்னை கேட்டால் இப்போ நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போனீங்கன்னா இதை விட டபுள் மடங்காக உங்களுக்கு ப்ரெஷர் காத்துக்கிட்டு இருக்கு. எனவே இருக்கிறத ஜஸ்ட் மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. குரு பயிற்சிக்கு பிறகு ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்க உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் பண்றது அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க எங்க போனாலுமே இந்த ப்ரெஷர் அமைப்பு அப்படிங்கிறது டிஃபால்ட்டா இருக்கும். அதில் இருக்கிறத நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அடுத்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு சிறப்பான முறையில் கிடைக்கும். இப்போ எஃபோர்ட் போடுங்க. இப்போ போடுற எஃபோர்ட்டுக்கான அங்கீகாரம், அந்த வளர்ச்சி அப்படிங்கிறத நீங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு அறுவடை செய்யலாம். இப்போ விதை விதைங்க, ஜூன் மாதத்துக்கு பிறகு அறுவடை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது தொழில் ரீதியா நம்ம பார்க்கும்போது ஜீவனஸ்தானம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு, சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கு. எனவே தொழில் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஜென்மகுரு வேற, ஒரு மாதிரி மென்டலி கொஞ்சம் குழப்பம், சிந்தனை குழப்பம் கொஞ்சம் கடுமையா இருக்கு. இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா, இப்படி போலாமா, இந்த ட்ராக்கு கரெக்டா இருக்குமா, இந்த பிசினஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த மைண்டை வந்து அப்படியே ஒரு மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கும். தொழில் சிந்தனையை நிறைய புகுத்தும். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட் வந்து கொஞ்சம் பீக்ல இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுவோமா, இல்லை தனியாக பிஸ்னஸ் பண்ணலாமா, அல்லது இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இல்லை கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஃபேவராக இருக்கானா, ஃபேவராக இருக்கு. இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் நிதானம் காக்கிறது நல்லது. ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு நல்ல அட்வைசபிளாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சம் ஆயிடுவார். இப்போ அடித்தளத்தை போடுங்க, சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த பிளானிங் அந்த மைண்ட் செட்லாம் கொஞ்சம் சின்னதாக பில்ட் பண்ண ஆரம்பிங்க. அது கரெக்டாக அப்படியே ஜூன் மாதம் வரைக்கும் அப்படியே இழுத்துட்டு வந்து அந்த பிஸ்னஸை ஜூன் மாதத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ண வச்சிரும். எனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வளர்ச்சி உருவாக ஆரம்பிக்கும். அதுவரை அப்படியே கொஞ்சம் நியூட்ரலாக நம்ம நகர்த்துறது நல்லது. அந்த பிளான் பண்ணுங்க, இந்த பிஸ்னஸுக்கான பிளான் பண்ணுங்க, எப்படிலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், எப்படி நம்ம பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோத் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிளானிங் மைண்ட் செட்லாம் இந்த நேரத்தில் போட்டு வைங்க. அந்த அடித்தளத்தை பேஸ்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க. ஜூன் மாதம் வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. எனவே கொஞ்சம் டைம் எடுத்து இந்த பேஸ்மெண்ட்டை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு தொழில் ரீதியாக நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். இந்த மார்ச் 9க்கு பிறகு இந்த தொழில் சிந்தனை பீக்குக்கு வரும். இந்த தொழில் சிந்தனை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம் இப்போ வரும். புதுசு புதுசாக வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த தொழில் பண்ணலாம், அந்த தொழில் பண்ணலாம், நிறைய வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் டைம் எடுத்து சூஸ் பண்ணுங்க. நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்துல போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். எனவே கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க, கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க. பிஸ்னஸ் தான் நீங்கள் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா இப்போ அது வந்து ஃபேவராக இருக்குது. நீங்கள் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். மார்ச் 9லேருந்து நீங்கள் பிளானை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது அழகாக ஸ்டார்டிங் பிளான் அப்படிங்கிறது வந்து இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுற அந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது ஜூனுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மார்ச் 9லேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பிளான் பண்ணுங்க. ஜூன் மாதத்துலேருந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை டெஃபினட்டாக பெற்றுக் கொடுக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு ப்ராஃபிட் இல்லை, அதில் ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கு, நான் அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் பிளான் போயிட்டு இருக்குன்னா புது ஐடியாவை அப்சர்வ் பண்ணுங்க. இருக்கிறத அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம். புது ஐடியாலஜி ஏதாச்சும் வருதுன்னா அதை அப்சர்வ் பண்ணுங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்க தொழில் ரீதியாக என்ன மாற்றம் பண்ணுமோ அதை தாராளமாக பண்ணுங்க. ஆல்ரெடி பண்றதை நீங்க வந்து ஆப்டிமேஷன் பண்ணி வேற எது பண்ணாலும் சரி, இல்லை இருக்கிறதை இன்னும் நல்லா டெவலப் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் ஜூன் மாதத்துக்கு பிறகு பண்ணுங்க. மார்ச் டு ஜூன் உங்களுக்கு வந்து பிளானிங் தான். இந்த டைமிங்ல வந்து யோசிக்கணும். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ட ஒரு அட்வைஸ் வாங்கி எப்படி பண்ணா இன்னும் நல்லா க்ரோத் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாலஜியை ஃபர்ஸ்ட் போடுங்க. அதன் பிறகு உங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றது பெஸ்டா இருக்கும். ஜூனுக்கு பிறகு தொழில் ரீதியாக அபாரமான வளர்ச்சி டெஃபினட்டா உண்டு. ஜூன் மாதம் வரைக்கும் பிளான் மட்டும் பண்ணுங்க.
அடுத்தது நம்ம பார்க்கறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் பெருசா பாதிக்கப்படலை, அதற்கு அடுத்தபடியாக தனஸ்தானம் பெருசா பாதிக்கப்படலை. எனவே பொருளாதார வரவு கணிசமா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிடும். பண ரீதியா இருந்த தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்க செய்யணும்னு நினைச்சதுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருந்திருந்துச்சுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்க முடியும், ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட மாதிரி செய்ய முடியும். இப்போ வந்து பொருளாதாரம் உங்களுக்கு பெரிய தடையாக இருக்காது. எனக்கு ஒரு நிலையான வருமானம் இல்லை, ஒரு சரியான வருமானமே இல்லை அப்படின்னு புலம்புறவங்களுக்கு கூட இந்த குரு வக்ர நிவர்த்தி மார்ச் 9க்கு பிறகு நல்ல தன லாபத்தை கையில தங்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு கையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா வந்துடும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். தொழில டல்லா போறவங்களுக்கு தொழில் பிக்கப் ஆயிடும். தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த தொழிலை இந்த பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு சின்ன ப்ராஃபிட் பார்ப்பாங்க. எனவே ஏதோ ஒரு ரூபத்தில் தன லாபம் அப்படிங்கிறது கைக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். உங்களுடைய தேவைகள், எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சிரும். மேலும் வெளியில யாருக்காச்சும் பண உதவி பண்ணியிருக்கீங்க, கடன் உதவி யாருக்காச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த கொடுத்த பணம் திரும்ப வருமானா அது இந்த மார்ச் 9க்கு பிறகு அந்த பணத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக கொடுத்த பணம் கைக்கு திரும்ப வரும். உடைய தேவைகளை சரியான நேரத்தில் அந்த பொருளாதாரம் வந்து பூர்த்தி பண்ணும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். எனவே பொருளாதார ரீதியாக அந்த நேரம் வந்து ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய நேரம் தான், பெருசாக நெகட்டிவாக இல்லை. உடைய முயற்சிக்கான அங்கீகாரம், உடைய முயற்சிக்கான அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக கிடைச்சிரும். அதே போல் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். 12ஆம் இடத்துல சனி பார்வை. கையில வர பணம் கையில தங்காது, விரயமாயிட்டே இருக்கும். எனவே கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள இறங்கிடுங்க, அந்த கமிட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட். இந்த நேரத்துல கையில பணம் இருந்துச்சுன்னா அது அப்படியே கரைஞ்சிரும், எங்க போகுதுன்னே தெரியாது. சம்பளம் வரும் அப்படியே கரைஞ்சிரும், சம்பளம் வரும் அப்படியே கரைஞ்சிரும். இது ஆல்ரெடியே நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்கலாம். இந்த நிலை மீண்டும் தொடரும். எனவே கைக்கு வரக்கூடிய பணத்தை ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. கோல்டு வாங்கணும்னா கோல்டு வாங்குங்க, அல்லது ஃபேமிலி சார்ந்தவர்கள் ஏதாச்சும் கமிட்மெண்ட் இருக்குன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது நல்லது. கையில பணமா வச்சுக்காதீங்க. ஏன்னா விரயம் தொடர்ச்சியா இருக்கு, காத்துக்கிட்டே இருக்கு. சம்பளம் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பட்ஜெட்டை போட ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட் இது. அதே மாதிரி கடன் சுமை யாருக்காச்சும் இருக்கு, உங்கள யாருக்காச்சும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல சுமை அமைப்பு இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு இது ஃபேவரா இருக்கு. ஏதாச்சும் ஒரு கடனை கட்டி முடிப்பீங்க, மலை போல இருக்கிற அந்த கடன் சுமையை குறைப்பீங்க. ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. எனவே பொருளாதார ரீதியா ஒரு ஏற்றம், முன்னேற்றம், உடைய எண்ணங்கள், தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிற ஒரு காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் நான் பார்க்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான டைம் பீரியட். கடந்த காலம்லாம் ஒரு மாதிரி திருமண முயற்சிலாம் தடைப்பட்டு போயிருக்கும், தாமதமாயிட்டே இருந்திருக்கும், முயற்சி செய்யறதுல ஒரு மாதிரி தடை அமைப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போ நீங்க திருமண முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் டெஃபினட்டா உண்டு. நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமாகும், திருமணத்துல சுப செய்தி கிடைச்சிடும், திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். ரொம்ப நாளா நான் வரன் தேடிட்டு இருக்க ஒரு நல்ல வரன் அமையல அப்படின்னா மார்ச் 9க்கு பிறகு ட்ரை பண்ணுங்க, டெஃபினட்டா ஒரு சுப செய்தி உங்களுக்கு உண்டு. திருமணம் சார்ந்த வகையில இந்த நேரத்தில் இந்த குருவுடைய பார்வை சுப செய்தியை டெஃபினட்டாக கொண்டு வந்து சேர்த்தே தீரும். எனவே திருமண முயற்சிகள் நிறைய பேருக்கு வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கையோட திருமண முயற்சியை தொடங்குங்க. திருமண முயற்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய குல தெய்வத்தை மனமுருகி வழிபட்டு தொடங்குங்க. டெஃபினட்டா சுப செய்தி மிக விரைவாக கிடைக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட மன வருத்தம், குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் கம்ப்ளீட்டா நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனியுடைய பார்வை ஏழ, இப்போ குருவோட பார்வையும் ஏழ. கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் போராட்ட அமைப்புகள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம், மன வருத்தங்கள் இதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய உதவி இப்போ கிடைக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி கிடைக்கும். வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் இப்போ வாழ்க்கை துணையோட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் வந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு சொல்லிட்டு வெளியிடங்கள்ல போய் பயணிச்சுட்டு இருப்பாங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாகவோ வெளியிடங்கள்ல பயணிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை துணை ஒரு பக்கம் இருப்பாங்க. இப்போ பிரிஞ்சு இருக்கிறவங்களாம் இப்போ ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருந்தாலும் இப்போ ஒன்று சேர்றதுக்கான சான்சஸ்லாம் நிறைய கிடைக்கும். எனவே மன வாழ்க்கை மன நிறைவை தர ஆரம்பிக்கும். மன வாழ்க்கையில இருந்த மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் சரியாக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏதுவான காலகட்டமா நான் பார்க்குறேன். அதே போல வாழ்க்கை துணையுடைய தேவைகள், எண்ணங்களை பூர்த்தி பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. அடுத்தது காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு. ஐந்தாம் பாவகத்தை பாவகிரகங்கள் எதுவும் தொடர்பு கொள்ளல. எனவே காதல் உறவு இனிமையை தரும். காதல் சிந்தனை நிறைய பேருக்கு ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். புதிய காதல் ஒரு சிலருக்கு மலர ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா நாங்க காதல் பண்ணிட்டு இருக்கோம், அதை வந்து திருமணமா கன்வெர்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறோம், வீட்டுல இப்ப பேசலாமானா தாராளமா பேசலாம். இப்போ வந்து வீட்டுல வந்து ஒரு கிரீன் சிக்னல் கிடைச்சிரும். காதல் உறவு திருமண உறவா இப்ப நிறைய பேருக்கு கன்வெர்ட் ஆகும். பாசிட்டிவா இருக்கு. தாராளமா முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, சுப செய்தி உண்டு. இப்போ வீட்டுல பேசுறதுக்கு ஒரு ரைட் டைமா நான் அதை பாக்குறேன். ரொம்ப ஃபேவரா இருக்கு. காதல் உறவு திருமண உறவா நிறைய பேருக்கு கன்வெர்ட் ஆகும். ஆல்ரெடி நிறைய பேர் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை ஃபிக்ஸ் ஆயிருப்பாங்க. வீட்டுல பேசி வீட்டுல ஒரு கிரீன் சிக்னல் வாங்கியிருப்பாங்க. இப்போ அது அந்த காதல் உறவு அப்படியே அழகா திருமண உறவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அதே போல காதல் வாழ்க்கையும் ஒரு இனிமையை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். உங்க பார்ட்னரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நான் பார்க்குறேன். குரு பார்வை 5ல இருக்கும்போது என்னதான் மென்டல் ப்ரெஷர் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி ஒரு மாதிரி குழப்பி உங்களை ஒரு மாதிரி மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர் ஆக்குனாலும் மனசுல ஒரு அடையாளம் புரியாத நிம்மதி, மனசுல ஒரு அடையாளம் புரியாத ஒரு மகிழ்ச்சி அது டெஃபினட்டா வந்தே தீரும். அது இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாது. மார்ச் 9க்கு பிறகு அதை நிறைய பேர் ரியலைஸ் பண்ணுவீங்க. மனசுல இருக்கிற அந்த கவலையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். மன நிறைவு, மன திருப்தியை டெஃபினட்டா கொடுக்கும். புத்தி தெளிவை கொடுத்துரும். புத்தியில இருக்கிற கலக்கங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். இது மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு மாதிரி உற்சாகமான ஒரு மனநிலையை டெஃபினட்டா நம்மளோட நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுத்தே தீரும். இது ஏதோ உங்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக நான் சொல்லலை.
எது நெகட்டிவாக இருக்கோ அதை நான் ஓப்பனாக போட்டு உடச்சிருவேன். எதையும் நான் வந்து மறைச்சு மறைச்செல்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை மகிழ்ச்சி படுத்தி எனக்கு எந்த பிரயோஜனமும் ஆக போகிறது கிடையாது. எனவே உள்ளதை உள்ளபடி நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். எங்கெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அங்கே நான் நெகட்டிவாக நான் சொல்லிடுவேன் கரெக்டாக. எதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கோ அதை நான் பாசிட்டிவாக கரெக்டாக சொல்லிடுவேன். எதையும் மிகைப்படுத்தியும் சொல்ல மாட்டேன், எதையும் தாழ்த்தி சொல்ல மாட்டேன். என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லுவேன். எனவே ஐந்தாம் பாவகத்தில் குரு பார்வை பதிகிறது மன நிறைவு, மன மகிழ்ச்சியை டெஃபினட்டாக கொடுக்கும். நீண்ட நாள் ஆசைகள், எண்ணங்கள் இந்த நேரத்தில் பூர்த்தி ஆகும். ரொம்ப நாளா இந்த டைம்க்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இது எனக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த நேரம் நான் மேக்சிமம் பார்க்கறது வந்து பார்த்தோன்னா காதல் உறவு திருமண உறவா நிறைய பேருக்கு கன்வெர்ட் ஆகும். காதல் வாழ்க்கையில நிறைய பேர் அடியெடுத்து வைப்பாங்க. காதல் சார்ந்த விஷயங்கள இனிமை நிறையாக கிடைக்கும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். அடுத்தது நம்ம பார்க்கறது புத்திரபாகியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியத்துல சுப செய்தி உறுதியாக கிடைச்சிரும். தாராளமா முயற்சி பண்ணுங்க. மார்ச் 9க்கு பிறகு நிறைய பேருக்கு புத்திரபாகியத்துல சுப செய்தி கிடைக்கும். ரொம்ப நாளா நான் குழந்தை பாகியத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், சுப செய்தி கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்க இந்த நேரத்துல கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, சுப செய்தி உறுதியாக கிடைக்கும். குழந்தை பாகியம் சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம்லாம் விலகுது. குழந்தை பாகியத்துல சுப செய்தி கிடைக்கும். குழந்தை பிறத்தல் காரணமாக குடும்பத்துல மகிழ்ச்சி நிறவ ஆரம்பிக்கும். குடும்பத்துல புதிய உறுப்பினர்கள் யாராச்சும் வந்து ஆட் ஆவாங்க. எனவே குழந்தை பிறத்தல் காரணமாக குடும்பத்துல மகிழ்ச்சி, குழந்தை பிறத்தல் காரணமாக சுப விரய செலவுகள், இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களுக்கு சுப நிகழ்வுகள் பண்றது, அதாவது இந்த வளகாப்புன்னு சொல்லுவாங்க, நாங்க இருக்கிற ஏரியால அதை வளகாப்புன்னு சொல்லுவாங்க. எனவே பெண்களுக்கு இந்த வளவியெல்லாம் அணிவித்து அவங்கள மகிழ்ச்சி படுத்துறது. எனவே அது போன்ற சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். புத்திரபாகியம், குழந்தை பிறத்தல் சார்ந்த விஷயம், இது சார்ந்த வகையில சுப செய்தி, சுப மாற்றம் உறுதியாக உண்டு. அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் ஏற்பட்ட கடுமையான மன உளைச்சல் இப்போ குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி பற்றி ஒரு மன நிறைவு, மன திருப்தி, மன நிம்மதி டெஃபினட்டா கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி இருந்த கவலை, வருத்தம், குழப்பங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு தெளிவு கிடைக்கும். புத்திரர்களுடைய உங்களுடைய புத்திரர்களுடைய மேன்மை அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் உங்களுடைய கௌரவம் உயரும். பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க, உங்களுடைய வழிக்கு வருவாங்க. அடுத்தது பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது இந்த நேரத்துல செய்யலாம். ரொம்ப ஃபேவரா இருக்கு. பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றதுக்கு ஒரு கிரேட்டான டைம் பீரியட் இது. இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய சுப விஷயம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாம். பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் செய்யறது, அதே போல பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வயசுக்கு தகுந்த என்ன சுபகாரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சுப செய்தி உறுதியா உண்டு. பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகள் இந்த நேரத்துல டெஃபினட்டா நடக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மனக்கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம், இதெல்லாம் திருப்தியான முறையில இந்த நேரத்துல சிறப்பான முறையில நடக்கும். எந்த தடையும் தெரியல, பாசிட்டிவா இருக்கு, ரொம்ப கிளீனா இருக்கு. எனவே தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா என் பிள்ளை ஹெல்த் ரீதியாக ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வருந்தி கொண்டிருந்த பெற்றோர்களுக்கு ஒரு இனிமையான செய்தி கிடைக்க போது. உங்களுடைய பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் பறந்து போக போது. இப்போ பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதை பார்த்து உங்களுடைய மனம் முழுமையாக நிறைவடையும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, முழுமையான ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது டெஃபினட்டா அந்த காலகட்டங்களில் கிடைச்சிரும்.
அடுத்தது நம்ம பார்க்குறது மாணவ மாணவிகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணும்போது 4ஆம் இடத்துல சனி பார்வை, இது மட்டும் நான் கொஞ்சம் வந்து குற்றமாக பார்க்குறேன். ஜென்மஸ்தானத்தில் இருக்கிற குரு மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரை கொடுக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஒரு மாதிரி உற்சாகமாகவும் இருப்பாங்க, ஒரு பெரிய கிணறு நம்ம தாண்ட போகிறோம் அப்படிங்கிற அந்த உற்சாகமும் இருக்கும். அதே சமயத்தில் மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரும் இருக்கும். எக்ஸாம் நெருங்கிட்டுனாலே எல்லாருக்கும் ப்ரெஷர் வர்றது இயல்பு தான். ஆனால் அது இப்போ நம்மளோட நட்சத்திரத்துக்கு வேற லெவலில் இருக்கும். அந்த லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் பீக்ல இருக்கும். ரொம்ப பதட்டம் வரும், பயம் வரும், படிக்கணும், படிக்க முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதிரி கவனச்சிதறல் வரும். நமக்கு முக்கியமான எக்ஸாம்ஸ்லாம் வரப்பதான் வீட்டில் ஏதாச்சும் சுப நிகழ்வு நடக்கும், அதுலேயும் நம்ம பங்கெடுத்துக்கணும், நம்ம படிக்கிறதுலையும் கவனம் செலுத்தணும். இப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த நேரத்தில் உங்க எஜுகேஷன்ல கொஞ்சம் ஹைப்பர் ஃபோக்கஸ் பண்ணுங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பார்வை கவனச்சிதறலை கடுமையாக கொடுக்கும். படிப்புல கவனம் செலுத்த விடாது. ஏதாச்சும் ஒரு இனிமையான செய்தியை காதுக்கு கொடுத்து உங்களுடைய படிப்பை திசை திருப்பிக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ்டா படிங்க, ரொம்ப பயப்படாதீங்க. மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரான சுச்சுவேஷன் இந்த நேரத்தில் இருக்கும். ஓவரா பதட்டப்படாதீங்க. எதுவும் நெகட்டிவ்ல போய் உங்களுக்கு முடியாது, அதை நான் உங்களுக்கு ஷோரா சொல்றேன். பாசிட்டிவான ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா ஃபேவரா தான் இருக்கும். ரொம்ப பயந்துட்டு போவீங்க, அங்க போனா அங்க ஒண்ணுமே இருக்காது, ரொம்ப சப்புன்னு முடிஞ்சிடும். எனவே ஓவரா திங்க் பண்ணாதீங்க, எதை நினைச்சு ஒரி பண்ணாதீங்க. ஜஸ்ட் ரிலாக்ஸா படிங்க. படிப்புல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிடுங்க. தியானம் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மைண்டுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. டெஃபினட்டா ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு உண்டு. கல்வி சார்ந்த வகையில் ஏதாச்சும் தடை அமைப்பு மாதிரி ஏதாச்சும் இருக்கானா? கண்டிப்பா இல்ல. கல்வி சார்ந்த வகையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. கல்வியில இருந்த தடுமாற்றங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிற அந்த சனி பார்வை மட்டும் என்ன பண்ணுன்னா படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு மனநிலை கொடுக்கும், ஒரு சலிப்பு மனநிலை கொடுக்கும். அது நான் ஒரே விஷயம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மைனஸா பாக்குறேன். ஜென்மத்துல இருக்கிற குரு நிறைய படிக்கணும், அது படிக்கணும், இது படிக்கணும், இது முக்கியமானது, அது முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல எல்லா புக்கையும் விரிச்சு வச்சுட்டு உட்காந்துருப்போம். ஒரே நேரத்தில் இது படிக்கிறதா அது படிக்கிறதான்னு குழப்பம் வரும். பிளான் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு சொல்றது கரெக்டாக பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு ஒரு விஷயமா முடிச்சுட்டு வாங்க. ஒரே நேரத்தில் எல்லா குப்பையும் சேர்த்து வச்சு படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. ஒன்று ஒன்றா மைண்ட்ல ஏற்றுங்க, ரிலாக்ஸாக படிங்க. ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா படிச்சாலும் தப்பு இல்லை. ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வர்றது தான் பெஸ்ட். எனவே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பதட்டம் எடுத்துக்காம ரிலாக்ஸாக டிராவல் பண்ணுங்க. டெஃபினட்டா சுப செய்தி உண்டு. இந்த எண்ட் ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்தது நம்ம பார்க்கறது தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம்னு வரும்போது மட்டும் நான் மிதுனத்துக்கு கொஞ்சம் வார்னிங் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறேன். ஒரு மாதிரி பொறுப்பு அதிகமாக இருக்கு, நான் அது பண்றேன் இது பண்றேன், ஜாப்ல கொஞ்சம் பிஸியா இருக்கேன், எங்க வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதுல நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கு, பயணங்கள் அதிகமா இருக்கு, படிக்கிறதுனால நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், இப்படி எந்த காரணமும் சொல்லாதீங்க. ஹெல்த்ல கொஞ்சம் தனி அக்கறை எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சனியுடைய பார்வை 4ஆம் இடத்துல இருக்கும்போது மனக்கவலையை இம்ப்ரூவ் பண்ணுது. ஓவர் திங்கிங்கை கொடுத்து ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப திங்க் பண்ணி அதை கவலையாக மாற்றிடும். எனவே ஓவராக திங்க் பண்ணாதீங்க, மனசை அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் முக்கியமாக சொல்கிறது, முக்கியமாக நல்லா சாப்பிடுங்க. டயத்துக்கு நேரத்துக்கு நம்ம வயிற்றுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த கடமையிலேருந்து மாறாமல் கரெக்டான அந்த ஃபுட்டை, கரெக்டான அந்த நியூட்ரிஷன்ஸை கரெக்டாக கொடுத்துறது நல்லது. இதுதான் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும்னு நினச்சது. அதே போல் இந்த நேரத்தில் தலைவலி ஒரு சிலருக்கு எட்டி பார்க்க வாய்ப்பு இருக்கு. எனவே அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது நான் பார்த்த வரைக்கும் நெஞ்சு எரிச்சல், சாப்பிட்றது நெஞ்சிலேயே இருக்கு, செரிக்க மாட்டேங்குது, நெஞ்சு எரியுது அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் ஒரு சிலருக்கு வந்து நீங்களாம். மேல் மார்பக பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது உங்களுடைய கால் பகுதிகளில் எதுவும் அடிபடாம பார்த்துக்கோங்க. கால் பகுதிகளில் சற்று கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஸோ இதுல மட்டும் நீங்க மேஜர்லி கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. ஸோ ஹெல்த்ல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கோங்க. நான்காம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்த வண்டி, வாகனம், வீடு, அதே போல உங்களுடைய மனம், இதுல கொஞ்சம் பாதிப்பை கொடுத்து கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், மன உளைச்சலை லைட்டா கொடுக்கும். ஸோ ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல 12ஆம் இடத்துல சனி பார்வை இருக்கு. தூக்கம் கெடும். நிறைய பேர் வந்து நேரம் கடந்து சாப்பிடுவாங்க, நேரம் கடந்து தூங்குவாங்க. இது உறுதியா நடக்கும், மாற்று கருத்தே கிடையாது. டயத்துக்கு எதுவுமே இருக்காது. எனவே தான் நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொன்னது, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்கன்னு. தூக்கம் கெடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் டியூட்டி பார்க்குறேன், நைட் டியூட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஹெல்த்தை நீங்களே போட்டு அலட்டிப்பீங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஒரு வேலையை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு எல்லா வேலையும் நானே பார்க்குறேன்னு சொல்லி அந்த ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள பெரிய லெவலில் போகாதீங்க. உங்கள் ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரியான அந்த சூழ்நிலைக்குள்ள உங்களை நீங்களே என்டர் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள் ஹெல்த்து நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அதுக்கு தான் நம்ம வாழ்கிறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற அனைத்து விஷயமும். நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தியாக இருந்தால் தான் உங்கள் மனம் ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் மனம் நிறைவு, மன நிம்மதி அப்படிங்கிறது உங்கள் ஃபேமிலி ஹெல்த்தியாக இருந்தால் தான். ஸோ அது அப்படியே ஒரு மாதிரி சர்க்கிள் மாதிரி இருக்கும். ஆனால் அது எண்டு எங்கே வந்து முடியும்னாக்கா உங்ககிட்ட தான் வந்து முடியும். எனவே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். மேலும் இந்த நேரத்தில் நம்மளோட நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக தியானம் ஒரு அரை மணி நேரம் செஞ்சிடணும். காலையில் எழுந்ததும் உங்களோட ரெகுலர் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒதுக்கிடுங்க. அதுக்கெல்லாம் டைமே இல்லை அப்படின்னாக்கா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா முன்னாடியே எழுந்துருங்க. நைட்டு சீக்கிரம் படுத்துட்டு மார்னிங் கொஞ்சம் இயர்லியாக எழுந்து உங்களோட ரெகுலர் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிடமாச்சும் தியானம் பண்ணிடுங்க. இல்லைனா மென்டலி அந்த ப்ரெஷரை வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனவே ஒரு 10 நிமிடம் தியானம் பண்ணுங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. குலதெய்வ வழிபாடு மஸ்டாக பண்ணுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் சிறப்பாக கை கொடுக்கும். அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மறுக்காம போயிட்டு வந்துருங்க. முக்கியமாக தியானம் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஓவராலாக அந்த குரு வக்ர நிவர்த்தி நான் பார்த்த வரைக்கும் நம்ம நட்சத்திரத்துக்கு நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்கு. நான் சொல்லியிருக்க அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொடுத்துருக்க அந்த வார்னிங்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க, நிதானமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த நேரம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர் தான். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஃபேவராக இருக்கு. வாழ்த்துக்கள்.